எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நிறைய வீடியோவில் வந்துட்டு நான் வந்து நெல் அறுத்து முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா கீரை விதைக்க போகிறேன், அதேமாதிரி வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் பூதி வந்து எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், பூதி வந்து கைனி வந்து எடுத்தாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துருக்குறேன், பூதி எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாத்தி கட்டி கீரை விதைக்கிற வேலை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பயப்படிங்க எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கீரை வீடியோ, வெண்டைக்காய் வீடியோ, கத்திரிக்காய் வீடியோலாம் இதுக்கப்புறம் வரப்போகுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா நெல் நட்டுருக்கணும் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா. எதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வை இருக்காது, வண்டி போகிறதுக்கு வை இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒன்றரை ஏக்கரா எப்பவுமே நடுவு தான் நட்டுருப்போம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா நடு நட்டு மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி கீரை தான் விதைக்க போகிறோம். அதேமாதிரியே அந்த பட்டம் தெரியுதுங்களாங்க, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வருஷம் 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 எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதையாக வாங்காமல் லாபம் கொடுக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்தக்காளி கீரை தான் இன்னும் வளரல, லைட்டாக குட்டிகிட்டே வந்திருக்குது. அது இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை எப்படி நம்ம வந்து பராமரிக்கிறோம், எப்படி வீடியோ போடுறோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ போட போகிறோம். ஸோ விவசாயம் எப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணி விடுங்க.